பாருங்க, பரலா மீன் கட் பண்ணுறோம். இந்த மீன் ரொம்ப ஸ்பெஷலான மீன். இந்த மீன் கடலில் மேல் மட்டத்தில் எதெல்லாம் மிதந்து வருதோ எல்லாத்தையும் சாப்பிட்ரும். பாருங்கள், கடலில் போயிட்டுருக்கோம். இப்போ தான் நாங்கள் வலையை போட்டோம். இப்போ தான் எங்களுக்கு தேவையான அளவு சாப்பிட்றதுக்கு மீன் கிடச்சிது. காலையில் பாருங்கள், துவையல் சாப்பிட்டோம். அதை பாருங்கள், கடலில் இருக்கோன்றதுனால எங்களுக்கு எப்போதும் மீன் கிடைக்காது. நாங்கள் வலை போட்டு எங்களுக்கு மீன் பிடிச்ச பிறகு தான் கிடைக்கும். கடலே நாங்கள் 2 நாள் 3 நாள் நாங்கள் கவிச்சு சாப்பிடாமலாம் இருந்திருக்கோம். நான் எல்லோரும் நினைப்பாங்க கடலுக்குள்ளே போயிட்டாலே மீன் கிடச்சிரும் அப்படின்னு. கிடையாது. பாருங்கள், இந்த பக்கம் மீன் வெட்டிகிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. பரலா மீன்பா.
அது ஒரு கட்டு எடு. நீ அந்த மூணு கட்டு நீ.
பாருங்க, கடலுக்கு வந்து சீட்டு ஆடுறதுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காரு.
இதான் எங்களுக்கு பொழப்பு. மீனை பிடிச்சா மீன் பாடல, சீட்டு வரலன்னு மாப்ப பார்க்க போறோம்.
டேய் டேய்,
இதெல்லாம் வருமா?
என்ன இப்படி பேசிட்டு வருமானு கேட்குறேன், என்ன கேள்வி அது? பாருங்க, அண்ணன் இப்போ இந்த மீன் தோலை உரிக்க போகிறாரு. 50 பேராக இருந்தாலும் அண்ணன் ஒரு ஆள் தான் மீன் வெட்டுவார். அண்ணன் முகத்தை பாருங்க.
ஆரஞ்சு கலர் இது மஞ்சா.
முத்தாலண்ணா, 40 கிலோ மீன் தலையை வெட்டி தண்ணியில் போட்டியாம உண்மையா?
பாய் இப்படி உரி வால் வழியா இழு மீனை.
சரி, 40 கிலோ மீன் தண்ணியில் தூக்கி வெட்டி போட்டார் தலையா?
ம்,
தலையை தண்ணியில் வெட்டி போட்டார்.
எந்த
சுங்கத்து தலையை, பெரிய மீனை ஒரு வாட்டி வெட்டி போட்டாராம் 30 கிலோ மீனை
என்னைக்கு இந்த வந்து தாளா இது
தூக்கி தண்ணியில் போட்டார். ஏன் அப்படி செஞ்ச முத்தாலண்ணா?
மஞ்சள் பொடியெல்லாம் போட்டிருக்கேன், தண்ணியெல்லாம்.
பாருங்க, அண்ணன் மீன் தோல் உரிக்கிறாரு.
ஆனால் ரொம்ப லேட்டாக தான் ஆய்வார். ரெண்டு மீன் வர எப்படியும் 1.5 ஆகிடும் மீன் ஆஞ்சு குடிக்கிறதுக்கு.
பிடிச்சி இல்லைண்ணா, பிடிச்சி இல்லைண்ணா.
இல்ல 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 ஒரு
போட வேண்டியதாண்ணா. மகேஷ் அண்ணா, இதை எடுண்ணா. பாருங்க, உடச்சி பார்ப்போம். பார்த்து உடைக்கணும், கையெல்லாம் கிழிக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் முத்தெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. இங்கே பாருங்க, ஆனால் மினுமினுக்குன்னு இருக்கு, மினுக்குது அப்படியே. பாருங்க, இதான் இதோட ஃபுல் சதை தான். இதில் எதுவும் முத்துன்ற ஒரு விஷயமே இல்லை இதில். இதே அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். சமையல் ஓடிட்டுருக்கு.
உத்தரமா.
மாஸ்டர் சரி, இதுக்கப்புறம் வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
அவரு கூப்பிடுறேன்.
போடு போடுறா கத்தியால ஃபர்ஸ்ட் நீட்டா.